Another one bowling side match Killanur versus Koothanipatti.
பாதுகாக்க முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்ற ஒரு முத்தாய்ப்பான முயற்சியின் அடிப்படையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பனை விதைகளை நீங்கள் அம்மாச்சி சத்திரம் சுற்றி எங்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நடவுநட்டிருப்பதாக இந்த முடித்திட காண்பிக்க வேண்டுமாய் இந்த ஒரு ஊரை சேர்ந்த அனைத்து அணியினருக்கும் வடசேரிப்பட்டியினுடைய wait
So இந்த மேட்ச்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பால் யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது. ஸோ டாஸ் வின் பண்ணி கிள்ளனூர் பவுலிங் சூஸ் பண்ணாங்க. மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்ல இருக்க போகிறது சதீஷ், நான் ஸ்ட்ரைக்ல மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தென்பாண்டி வந்திருக்காரு. First over first one stump லைன்ல பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா பெரிய மொமெண்ட்ஸுங்க கிளியனூருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே சேஞ்ச் ஓவர் பண்ணிருக்காங்க கூத்தனிப்பட்டி.
நல்ல டேக் நீங்க முதல் பாலே பாசிட்டிவா விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்றாங்க கிள்ளனூர் இங்க.
விக்கெட் எடுத்திருக்கிறாங்க.
ஸோ பேட்ஸ்மேன் சதீஷ், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சதீஷ், அவரோட விக்கெட் இங்க பறி போகுது.
நல்ல பிளேயருங்க கூத்தனிப்பட்டியினுடைய அந்த பிளேயர் செம்ம ஃபார்ம்ல உள்ள ஒரு பிளேயர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க கோபி வந்திருக்காரு. செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி சென்சிபிளா ப்ளே பண்ணியிருக்காரு. ஆஃப் சைடில் அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாரான்னு பார்த்தா மிஸ் ஃபீல் பண்ணிட்டாருங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் தட்டிவிட்ட பந்து
ஸோ மிஸ் ஃபீல் பண்ண யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வந்துருவாங்க.
அடித்து எறிவதற்குள்
ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி லாங் ஆன்ல தரையோட தரையா உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
கண்டிப்பா சிறப்பானது ஒரு ஆட்டத்தை.
Fourth one Mani on strike மறிச்சு வந்தார். ஃபோர்த் ஒன் ரீபால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆன்ல கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல நல்ல சேவ் வைங்க.
ஆ சூப்பர் ஷாட்டுங்க. கண்டிப்பா பவுன்ஸ் ஆகும் பால் கண்டிப்பா.
ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஆ நல்ல ஷாட்டுங்க.
Fifth one Gopi on strike வேலைக்கு வந்து ஃபிளிக்கு மாதிரி தூக்கி விட்டுருக்காரு.
நான் சொன்னது போலவே சிறப்பான ஷாட்டுங்க.
கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி போயிருச்சுங்க இங்க.
இந்த ஷாட்டு குத்துச்சுன்னா கண்டிப்பா ஃபோர் ஆயிருங்க.
ஸோ பவுண்டரியை அடிச்சு தராரு.
பால் உள்ள போயிருச்சு.
முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க கோபி.
ஆ பவுண்டரி. சிறப்பானது ஒரு ஆட்டம்.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி கிளாசிக்கா ஆஃப் சைடில் தூக்கி விட்டாரு.
நான் சொன்னது போலவே அனைத்து திசைகளிலும் அடிக்கக்கூடிய ஆகச்சிறந்த மட்டையாளர்.
ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருங்க. ஸோ அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க கோபி.
ஏற்கனவே சொல்வதை போல அனைத்து திசைகளிலும் சிறப்பாக அடிக்கக்கூடிய ஒரு மட்டையாளர்.
எக்ஸலண்டா விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்சிருக்கு.
நல்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கக்கூடிய கண்டிப்பாக எல்லையில பால் எடுத்து எரியக்கூடிய அனைத்து
இங்க ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க கூத்தனிப்பட்டி. செகண்ட் ஓவர் போட தென்னவன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல மணி. Second over first one off சைடில் கிளாசிக்கா அடிச்சாரு.
சூப்பர் ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருங்க. பவர் பிளே அதன் காரணமா முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்க மணி.
சூப்பர் ஷாட்டு கண்டிப்பா.
Second one short pitch ball, ஒரு leg cutter variation. So keeper collect பண்ணிட்டாரு. ஸ்டாண்ட் ஃபார் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்றாரு தென்னவன். Third one again shuffle பண்ணி ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணிட்டாருங்க. So no ball கொடுத்துட்டாங்க இங்க.
Right, no ball. Umpire signal no ball கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். மணி இங்க.
கண்டிப்பா ஃப்ரீ ஹிட்டும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது மணி என்ன பண்றாருன்னு பார்ப்போம். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இன்சைட் எட்ஜில் ஸ்டெம்பில் போட்டுருச்சு.
விக்கெட் பதிவு செய்யப்பட மாட்டாது, ஏனென்றால் நோ பால் என்ற முறையில்.
ஸோ விக்கெட் கன்சிடர் ஆகாது ஃப்ரீ ஹிட்டுங்கிறதுனால. ஸோ ஃப்ரீ ஹிட்டாக சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே தென்னவன்.
Fourth one shuffle பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
உண்மையிலேயே மணி சிறப்பா ஆடக்கூடிய ஒரு மட்டையாளருங்க.
லாங் ஆன்ல தரோட தரையா உருண்டு போகுது. ஸோ பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சுங்க.
கண்டிப்பா அவரால கூத்தனிப்பட்டிக்கு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் தர முடியும்னு நினைக்கிறேன்.
பவர் பிளே அதன் காரணமாக ஆனந்தரம் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி.
இந்த மணி கோபி ரெண்டு குரு
ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி பேட்ல நிக்கு பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ் இங்கே.
வாய்ப்பு நல்ல ஒரு
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாற்றுவாங்களா பார்த்தா மிஸ் பண்ணிட்டாருங்க பவுலர் இங்கே. ஸோ அதை யூஸ் பண்ணி சேஃபாக ஒரு ரன் ஓடிட்டாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி கிளாசிக்காக ஆஃப் சைடில் அடிச்சாருங்க.
ஆ சூப்பர் பேட்டிங்க, பியூட்டிஃபுல் பெர்ஃபார்மன்ஸ்ங்க.
சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்ல கிளியர் பண்ணி போயிருச்சு boundary.
உண்மையிலே கோபி ரியலி ஹேட்ஸ் ஆஃப் you, சூப்பரா ஆடுறீங்க.
So எக்ஸலண்டாக பேட்டிங் ஆடி கொடுத்துட்டு இருக்காரு இங்கே கோபி. ஸோ இந்த பவுண்டரியோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே.
அந்த திசையில அடிக்கப்பட்ட ரெண்டு ஷாட்டுமே உங்களுடைய ஷாட் பியூட்டிஃபுல். இரண்டு ஓவர்கள் முடிவடைந்திருக்கிறது.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க கூத்தினைப்பட்டி. ஸோ பவர் பிளேயே டீசெண்டாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம்.
உண்மையிலேயே நேற்றைய தினம் மாலை
தேர்ட் ஓவர் போட திரும்ப வந்திருக்காரு ஸ்டேக்கில் Mani. Third over first one low full டாஸாக போட்டதை கானெக்ட் பண்ணிட்டாருங்க.
ஆ பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க, வெளில போயிடுச்சுங்க பால்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்திருக்கு.
நல்ல மணியா மணியா கொக்கா என்பதை நிரூபித்த ஒரு மட்டையாளர்
ஸோ முதல் பாலே வார்ம் welcome பண்ணி ஆறோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே மணி. ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனுமே.
கூத்தனிப்பட்டியினுடைய ஸ்மார்டஸ்ட்.
செகண்ட் ஒன் அகைன் மறிச்சு வந்து சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க யாக்கிங் லென்த்தில். ஸோ டாட் பாலாக மாறினும் இது.
கண்டிப்பா இந்த பாலை பயன்படுத்தி இருக்கலாம்.
ஸோ இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணிட்டாரு திரும்ப. தேர்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்ததை ஆஃப் சைடில் கிளாசிக்காக அடிச்சாரு.
ஆ நல்ல ஷாட்டுங்க, பால் வெளில போயிடுச்சுங்க.
சான்ஸ் ஃபார் வெளில போதான்னு பார்த்தா வெளில போயிருச்சுங்க.
நல்ல ஷாட்டுங்க, பியூட்டிஃபுல்லா ஆடுறீங்க. உண்மையிலேயே மணியோட ஷாட்டு ரொம்ப மணிமணியா இருக்குங்க.
ஆனதர் ஒன்று ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி. மணி அண்ட் ஃபயர்னே சொல்லலாம். ஒரு பால் டாட்டி விட்டாலும் அடுத்த பாலாக ஆறா மாற்றி கொடுத்துருக்காரு.
கூத்தனிப்பட்டியினுடைய விஸ்வரூபம் தற்பொழுது தொடங்கி இருக்கின்றது.
ஃபோர்த் ஒன் மறிச்சு வந்து தி பெகின் ஸ்டெம்பில் திருப்ப பார்த்தாரு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல செய்வாங்க இங்கே. ஸோ டாட் பாலாக மாறிச்சு. ஸ்டெம் லைனில் தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஒருக்கான ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே திரும்ப. ஃபிஃப்த் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு. தெளிவாக கனெக்ட் ஆகலை. பாயிண்டில் ஓடியாந்துருச்சு. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
யார்க்கர் ஆர்டருங்க அந்த பால்.
அதுக்குள்ளே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
கோபி
தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டேக்கில் கிளாசிக் கோபி சுவிட்சுக்கு திருப்பி கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
ஆ
சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்திருக்கு.
ரியலி ஹேட்ஸ் ஆஃப் யூங்க.
சுவிட்சுக்கு திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே classic Gopi.
இந்த திசையில் அடிக்கப்பட்ட முதல் ஆறுங்க. really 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 அப்ரிஷியேட்டுங்க.
Gopi and classic தான் சொல்லணும்.
நல்ல உண்மையிலே ஒரு மாற்றணி வீரர்கள் கண்டு மனதிற்கு கொண்ட ஒரு மட்டை வீச்சு படுகையில இந்த ஸ்கோர் கொஞ்சம் ஹை ரேட்டிங் மோட்ல தான் இருக்கு.
சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காருங்க இது வரைக்கும். ஸோ இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்க. மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்க கூத்தனிப்பட்டி. ஸோ போன ஓவரை
பிப்டி டூ சம்திங் ஒரு அணி அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லா யூஸ் பண்ணி மூணு சிக்ஸை பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆனா நாற்பத்தி அஞ்சு கொஞ்சம் கூட்டு மோடா இருக்கு.
போன ஓவரை எக்ஸ்பென்ஸ் ஓவராக மாத்திட்டாங்க இங்க கூத்தனிப்பட்டி.
இன்னும் த்ரீ ஓவர்ஸ் ரிமைனிங் இருக்கு.
நாலாவது ஓவர் போட ஆனந்த் வந்திருக்காரு. ஸ்டேக்ல மணி.
கண்டிப்பா மணி இந்த ஓவரை மாற்றி
ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை டாப் எட்ஜ் நல்ல டேக்கனிங்க.
கண்டிப்பா இது பெரிய விக்கெட் வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம்.
ஸோ இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்திருந்த மணி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
மணியினுடைய பெரிய டிராபேக்ங்க இந்த இடம் வந்து.
முதல் பாலே ஆனந்த் அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்க.
கண்டிப்பா சூட்சிக்கு ஒரு பெட்டரான பேட்ஸ்மேன் உள்ள வரணுங்க. கிளியரா ஆடி இருக்காரு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க பாக்கியா வந்திருக்காரு.
பாப்போம் பாக்கி என்ன செய்வார்னு பாப்போம்.
செகண்ட் ஒன் ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆ நல்ல ஆடி கொடுக்குறாரு.
ஸோ அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
கண்டிப்பா இந்த நிலை
Third one classic Gopi on strike. Step out பண்ணி கிளாசிக்காக அடிச்சுட்டாருங்க. சொன்ன மாதிரியே வெளில போய் விழுந்துருச்சு.
ஷாட்டுங்க, உண்மையிலேங்க
ஒன் மோர் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கிளாசிக் கோபி.
ரியலி ரியலி கிரேட் பேட்ஸ்மேனுங்க நீங்க.
எக்ஸலண்டா விளையாடிட்டு இருக்காரு, ரெஸ்பான்சிபிளா எடுத்துட்டு போறாருங்க இங்க மேட்சை. ஃபோர்த் ஒன் ஷஃபிள் பண்ணி டாப் பேஜ் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும் இது.
கண்டிப்பா இது ஒரு பெரிய விக்கெட்டுங்க.
நல்ல டேக்கனுங்க. ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் கோபி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கண்டிப்பா இது ஒரு பெரிய விக்கெட்டுங்க. இந்த பவுலருக்கு வாழ்த்துக்கள்ங்க.
ஸோ இருந்த வரைக்கும் சூப்பர் ஆடி கொடுத்துருந்தாரு.
எப்படி அடிச்சா என்னங்க, ஒரு பந்து வீச்சை பாருங்க, கொஞ்சம் பொறுத்து
ஹலக் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பாண்டியா வந்திருக்காரு. பாக்கியா டு பாண்டியா. லாங் ஆன்ல தரையோட தரையா உருண்டு போகுது.
நல்லா பியூட்டிஃபுல்லா ஆடுறாங்க. பாப்போம், பாண்டியா இந்த இடத்த நல்லா தாக்கம் வைப்பாருன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் ஒன் ஸ்ட்ரைக்ல பான் பாக்கியா ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆ நல்ல ஷாட்டுங்க உண்மையிலே ஸ்கோரிங் பாயிண்ட்ல அடிக்கப்பட்ட ஷாட்டு.
பாயிண்ட்ல உருண்டு குடியாந்துருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு.
எல்லைக்குள் ஒரு ஓட்டத்தாவும் ஆக மொத்தம் இழந்திருக்கிறார்கள் கூத்தணிப்பட்டி அணியினர்.
இங்கே நாலு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கூத்தணிப்பட்டி.
மூன்று விக்கெட்டுகளை இழந்திருக்கிறார்கள். இந்த மைதானத்தில் காண்பிப்பாரா?
அஞ்சாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட தென்பாண்டி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸோ ஸ்ட்ரைக்ல பாக்கியா. ஃபிஃப்த் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஸ்லோ வேரியேஷன் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்தாரு.
ஆ அதாங்க பந்து வீச்சாரு.
ஸோ ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே தென்பாண்டி.
வரும்போது புயலாட்டம்.
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் வச்சு தாங்க ஆயிருக்கு.
ஆ ரொம்ப பிராக்டிஸமான பவுலிங் இதெல்லாம்.
கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும். நல்ல டேக்கன் இங்கே திரும்ப.
ஏன்னா அவர் ஸ்பீட் மோகனா பெரிய ஒரு பேட்ஸ்மேனு, பேஸ் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனு.
ஸோ பேட்ஸ்மேன் பாக்கி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இது வரைக்கும் தென்பாண்டி.
ஆனா பேஸ் பவுலிங்ல கண்டிப்பா ஆடுகளம் வந்து இந்த ட்ரெயின் போகக்கூடிய தொடர்வண்டி போகக்கூடிய அந்த காட்சியையும் தத்ரூபமாக பதிவு செய்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்.
ஸோ பின்னாடிலாம் ட்ரெயின் பயங்கரமாக போகுதுங்க. ஸோ அதே மாதிரி அண்ணன் ஆர்ஜே அருமையாக பண்ணிட்டு இருக்காரு.
ஆடுகளம் சேனலுங்கிறது தமிழ்நாட்டுல தற்பொழுது இந்த கிரிக்கெட் வீரர்களுடைய மத்தியில ஒரு பிரபலமாக பேசக்கூடிய ஒரு சேனல்.
இங்கே எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டாக இருக்குது இவங்க ஆர்ஜே பண்ணுறதை பார்த்தா. மேட்சும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்டாக தான் போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சரத் வந்திருக்காரு. தென்பாண்டியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ யார்க்கரா வந்துச்சு.
ஆ சூப்பர் ஷாட்டுங்க.
கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பா பால் bounce ஆகும்.
Chance for one bounce save பண்ணி கொடுத்துருவார் அந்த ஃபீல்டர்.
ரெண்டு தாராளமா மூவ்மெண்ட் கொடுக்கலாம்.
ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வராங்களா பார்த்தா ரெண்டாவது ரன் புஷ் பண்ணி ஓடி வந்துட்டாங்க.
த்ரோ மிஸ் ஆகும் கண்டிப்பா.
ரெண்டு ரன் மட்டும்.
எக்ஸ்ட்ரா
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு ஸ்லோ ஏர் வேரியேஷன் டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே.
ஆ செம பவுலிங்க, செம பவுல் தான் இருக்கிறது. பார்ப்போம்.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து தெளிவாக கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறப்ப லாங்கான தேடி ஓடி இருக்கு தரையோட தரையா.
நல்ல ஷாட்டுங்க.
இங்கே ஃபீல்டர் சேமா வேகமாக வந்து சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
தம்பி சிறப்பு ஃபீல்டிங் பண்றாங்க. உண்மையிலே கில்லனூர் தம்பி சிறப்பான ஃபீல்டிங்க.
இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துட்டாங்க.
ஆ விக்கெட்டுங்க விக்கெட்டுங்க விக்கெட்டுங்க.
ஸோ விக்கெட்ல பாண்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
தம்பி உண்மையிலே முதல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நல்ல ஒரு ஃபீல்டிங் ப்ரிஃபரன்ஸ்ல ஆளை வச்சிருக்கிறாங்க.
ஸோ இது வரைக்கும் தென்பாண்டி எக்ஸலண்டாக போட்டுக்கிட்டு இருக்காரு. ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு.
ஐந்து விக்கெட்டுகள் இதுவரையிலும்.
ஸோ இதோட அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க கூத்தணிப்பட்டி. இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பரணி. ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் தான், ஒயிட் பால்.
அகல பந்து கில்லனூர்.
போன பால் ஒரு wide. First one ball stump லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. ஸோ கனெக்ட் பண்ணிட்டாரு.
ஆ நல்ல ஒரு பந்து வீச்சினுடைய பதிவுங்க.
லாங் ஆனில் தரையோட தரையாக போகுது. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
கொளவாய்ப்பட்டி கில்லனூர்.
கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாற்றிட்டாருங்க.
ஆ விக்கெட்டுங்க விக்கெட்டுங்க விக்கெட்டுங்க.
ஸோ ஒரு ரன் ஒரு விக்கெட் இங்கே.
அம்பையர் விக்கெட் கொடுத்துட்டாருங்க.
Second one short pitch ball off சைடில் தூக்கி விட்டுருக்காரு.
ஒவ்வொரு பாலுடைய வேரியேஷனும் டிஃப்ரெண்ட் மோட்ல இருக்குங்க.
லேப்டாப் ஒன் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த பையன் வீசக்கூடிய ஒவ்வொரு பாலுமே டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ல.
நல்ல டேக்கன் லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க அங்கே. ஸோ பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் நிதிஷ் நிதிஷ் வந்திருக்காரு. தேர்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து லாங்கான தேடி ஓடி இருக்கு.
ஆ நல்ல பேட்டிங் லைனுங்க,
ஸோ அங்கே கார்த்தி இருக்காரு அப்படிங்கிறப்ப சேவ் பண்ணி கொடுத்துருவாரு.
நல்ல ஃபீல்டிங் கில்லனூர் கார்த்தி, நல்ல ஒரு பெட்டர் பேட்ஸ்மேன், நல்ல ரன்னிங்,
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். சாரிங்க, போன பால் ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
நல்ல ஸ்கோருங்க உண்மை.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு.
நல்ல ஷாட்டுங்க.
பிகின் இந்த ஸ்டம்பில் கட் ஆயிருச்சு. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
கண்டிப்பா அந்த ரெண்டு பாலுக்கு ஒரு ஹிட் லைன்
ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
போயிடுச்சுங்க, குட்டிச்சுனா வெளில போயிருங்க பாலு.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்ல நல்ல சேவ்ங்க அங்கே கார்த்தி சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆ நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங்.
இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும்.
கில்லனூர் கில்லாடி ஆல்ரவுண்டர் கார்த்திக் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ரன் ஓடி வந்திருக்காங்க. நல்ல ரன்னிங்க.
லாஸ்ட் ஒன் பாலுங்க,
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
நல்ல பந்துங்க, பெரிய போனஸ் பாயிண்ட்டுங்க.
ஒயிட் பால்
கூத்தினி
போன பால் ரெண்டு லாஸ்ட் ஒன் ரீபால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாரு.
ஆ வெளில போயிருச்சுங்க, வெளில போயிருச்சுங்க, புடிச்சிட்டாருங்க, புடிச்சிட்டாருங்க.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கன் இங்கே கார்த்தி. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடைஞ்சிருக்கு.
ரைட் விக்கெட், எட்டு விக்கெட் ஆயிட்டீங்க,
ஆறு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க KOOTHINIPATTI.
எட்டு விக்கெட் இழந்திருக்கீங்க. ஆறு ஓவரை சந்திச்சு அறுபத்தி அஞ்சு ஆடி இருக்கீங்க, அறுபத்தி ஆறு அடி.
அறுபத்தி ஆறு டார்கெட் ஃபார் கில்லனூர். அறுபத்தி ஆறு டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பர்சனா ஸ்ட்ரைக்ல இருக்க போறது கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்ல திரும்ப.
அந்த அளவிற்கு சிறந்தான டீம் வடசேரிப்பட்டி வெயிட் டீம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண சதீஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு.
ஆ நல்ல ஷாட்டு,
லாங் ஆஃப்ல குயிக்காக போகுது. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க உடம்ப போட்டு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். நல்ல த்ரோ.
கார்த்தியினுடைய அடி தொடங்கி
செகண்ட் ஒன் திரும்ப ஆன் ஸ்ட்ரைக் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒய்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். Chance for
umpire signal, umpire signal ஒயிடுங்க.
umpires check பண்ணிட்டு ஒய்டு கொடுத்துட்டாங்க.
ரைட் அம்பையர் நல்லா பியூட்டிஃபுல்லா,
இங்கே போன பால் ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் டீபால் லோயர் இருக்கரா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க.
ஏய் அப்பா
ஸோ இந்த இந்த ஓவருக்கான முதல் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Sathish.
நல்ல பியூட்டிஃபுல்லான பந்து வீச்சு.
Third one short pitch ball top edge கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆ நான் சொல்லிடுற போல நல்ல ட்ரை பண்ண கேட்சுங்க இது.
ஸோ நல்ல ட்ரை ஃபீல்டுலேருந்து மிஸ் பண்ணிட்டாரு. இருந்தாலும் ஒரு ரன் ஓட்டிட்டாங்க மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி. ஸோ பிடிச்சிருந்தா ஒரு பெரிய விக்கெட்டுக்கு எடுத்திருப்பாங்க.
நல்ல உண்மையிலே ஃபேமஸா
Fourth one Karthi on strike உடச்ச வந்ததை லாங் ஆஃப்ல அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாரு.
அற்புதமான ஒரு ஷாட்டு.
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும்.
லைட்டிங் இமிட்டேட் அவர்கிட்ட இருக்காதுங்க, ஸ்பீடு மூமெண்ட் தான் அந்த.
ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்து சூப்பராக போட்டாருங்க.
ஆ நல்ல உண்மையிலே டாட் பால் பதிவு செய்யறாங்க கூத்திரிப்பட்டி.
ஒன் மோர் யாக்கிங் லென்த்தில் பால் போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே Sathish.
எங்களுக்கு ஈடு.
Next one short pitch ball begin the ஸ்டம்ப்ல திருப்பி விட்டுருக்காரு.
கண்டிப்பா அப்பீல் கேட்டிருக்கிறாங்க, வீரரும் விரட்டி வருகிறார்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருவான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் விரட்டி போறாரு. அதுக்கு முன்னாடி பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா slow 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 okay four.
boundary போயிருச்சுங்க. So boundary பதிவு பண்ணி கொடுக்குறாரு. முதல் பவுண்டரியை இங்கே திரும்ப. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கில்லனூர்.
கண்டிப்பா அவங்க ஒரு ஓவர்ல முனையில் இதோ சில வேகத்தில் வடசேரி பகுதியில் களமிறங்கி நின்று கொண்டிருக்கிறார்.
செகண்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் மனோஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Karthi, hard hitter. Second over first one short pitch ball top edge ஆயிருச்சுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். பிடிச்சிருந்தா பெரிய விக்கெட்டா இருக்கும். பார்ப்போம். மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. பேட்ஸ்மேன் கார்த்திக் ஒரு லைஃப் கிடைக்குது. ரன் அவுட்டா மாத்துறாங்களான்னு பார்த்தா ரன் அவுட்டாவும் மாத்தலைங்க.
முக்கிய இடமும் தெரியாது, போகிற தடமும் தெரியாது தலைவா, நல்ல சான்சஸை விட்டுட்டியே.
ஸோ ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. சாரி, ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ கார்த்தி அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணுவாரு. பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் தெளிவாக கனெக்ட் ஆகலை. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பா மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் திரும்ப ஆன் ஸ்டிக் வேலைக்கு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லோ கேப்டா போட்டு டாட் பாலா மாத்திட்டாருங்க. ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஆஃப் சைடில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருப்பான்னு பார்த்தா ஸோ பவுண்டரி போயிருங்க இங்கே பவுண்டரி. ஸோ அடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே திரும்ப. ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு. பவுண்டரி போயிருச்சுங்க இங்கே. ஸோ அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே திரும்ப. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காரு. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் அகைன் வேலைக்கு போட்டாரு. பேட்ல நிக்கு சான்ஸ் ஃபார் இல்லைங்க, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
பந்து வீச்சு ஒரு கனல் வீச்சா இருக்குங்க உண்மையிலே.
ஸோ இதோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே.
ஸ்கோர் பத்தொன்பதுங்க.
ரெண்டு ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கிள்ளனூர். தேர்ட் ஓவர் போட கிளாசிக் கோபி வந்திருக்காரு. பேட்டிங்ல நல்லா பண்ணி கொடுத்தாரு. பவுலிங்ல என்ன பண்றாரு பார்ப்போம். ஸ்ட்ரைக்ல Karthi. Third over first one off சைடில் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கான்னு பார்த்தா ஒரு ரன் மட்டும்தாங்க.
உண்மையிலே பவுலருடைய விக்கெட்டை ஃபாலோ பண்றாங்கங்க. ஏன்னா அந்த கேட்ச் ரொம்ப கேட்ச் டிராப்னா மேட்ச்
செகண்ட் ஒன் திரும்ப சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபோர் தாண்டி போகுதான்னு பார்த்தா சன் கண்டிப்பாக ஒன் பவுன்ஸ்ல கிளியர் பண்ணி போகும்.
ஸ்டார்ட்டுங்க.
பவுண்டரி போயிருச்சுங்க இங்கே.
இங்கிட்டு மட்டும்தான் முடியுமா, இங்கிட்டும் முடியுங்க அப்படின்னு பியூட்டிஃபுல்லா இந்த கோபி அடிச்ச
ஸோ திரும்ப சுச்சி திரும்பி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. இங்கே பவுண்டரி எக்கச்சக்கமாக அடிச்சுக்கிட்டு இருக்காரு திரும்ப. தேர்ட் ஒன் ஸ்டெம் லைன்ல தூக்கி விட்டுருக்காரு.
பெரிய
கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும். கேட்சை பிடிச்சா மேட்ச்ல மொமெண்ட் சேஞ்ச் ஆகும். பிடிச்சிட்டாங்க. ஸோ போன பால் நாலு அடிச்சிருந்தாலும் இந்த பால் அவரோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு கோபி.
நான் சொல்றேங்க, பவுலிங்ல நிறைய ஒரு ட்ரெண்டிங் காமிக்கிறாங்க கூத்தினிப்பட்டி.
ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் திரும்ப அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
உண்மையிலே இவரையும் பந்து வீச முடியுமா? ஏன்னா விளையாடக்கூடிய டீமும்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே தென்னவன் வந்திருக்காரு. கோபியோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸ்ல யாக்கிங் லென்த்ல சூப்பரா போட்டு கொடுத்துருக்காருங்க. ஒன் மோர் டாட் பால பதிவு பண்றாரு இங்க Gopi. Sorry classic Gopi.
நேற்றைய தினம் சொல்வதை போல உலக
Next one short pitch ball விலகி வந்துச்சு. கண்டிப்பா ஒயிட் கொடுத்துருவாங்க.
டெக்னிக் இருந்த போதிலும் அதுல
ஒயிட் பால் போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் ரீபால் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. கால்ல போட்டு கொடுத்துருக்காரு. கீப்பர் நல்ல சேவ். டாட் பாலா மாறிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால பதிவு பண்றாரு இங்க classic Gopi.
வீச்சுல மிரட்டல் காட்டுதுப்பா.
Next one stump லைன்ல வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக கனெக்ட் ஆகல.
அற்புதமான
ஃபீல்டை சேவ் பண்ணி அங்கே ரன் அவுட்டா மாத்துறாங்களான்னு பார்த்தா பிடிச்சி அடிச்சிருந்தா ரன் அவுட்டா இருந்திருக்கும். பெரிய விக்கெட் போயிருக்குங்க. கார்த்தி அவரோட விக்கெட் போயிருக்கும்.
சொப்பனமும் காணவில்லை, சோதியாக போகவில்லை.
ஸோ பிடிச்சி அடிக்கல, டாட் பாலா மாறிடுச்சு. ஸோ இதோட மூணு ஓவர் முடிச்சிருக்கீங்க.
இப்படி நீங்க சூழ்நிலை ஒரு விக்கெட் இழந்த வண்ணம் இந்த நேரத்துலலாம் அவங்க மூன்று ஆறு ஆடணும்னே.
மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். நாலாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Karthi.
அண்ணா
Fourth over first one. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் பேஜ் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும். இதை பிடிச்சா மேட்ச்ல மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். பிடிச்சிட்டாரு இங்க கிளாசிக் கோபி.
போட்டாருங்க,
மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டா போய்கிட்டு இருக்கு இங்க. ஹார்ட் ஹிட்டர் கார்த்தி அவரோட விக்கெட் இங்க பறி போகுது.
எல்லா திசையில இருந்து ஆள் போய்கிட்டு கூத்தினிப்பட்டியோட பெர்ஃபார்மன்ஸ் பெரிய லெவல்ல போய்கிட்டு இருக்குங்க. அடே அப்பா அறுவை.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க தென்பாண்டி வந்திருக்காரு.
இன்னும் மேட்சஸ் யாரு கையிலயும் போய் உட்காரல. ஏன்னா ஓவர்
செகண்ட் ஒன் சூப்பரா போட்டாருங்க. அவரு குட் லென்த்ல போட்டு எக்ஸலண்டா போட்டு கொடுத்தாரு. டாட் பாலா மாறிடுச்சு இங்க.
எல்லா பவுலர்ஸுமே நோட் பண்றாங்க.
தேர்ட் ஒன் சூச்சிக்கு திரும்பினாரு. பேட்ல மீட் ஆயிருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ் பண்ண சான்ஸ் ஃபார் இன்னொரு ஃபீல்டர் வேரண்டி வந்து சேவ் பண்ணிட்டாரு.
விட்டுட்டீங்களே தலைவா, விட்டுட்டீங்க.
இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க.
ரன் அவுட்டிற்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. சிறப்பானது ஒரு ஓட்டம்.
ரெண்டு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் அகைன் சுச்சிக்கு திரும்பி கலெக்ட் பண்ண பார்த்தாரு. திருமணத்தை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. இங்கே சதீஷ் டாட் பாலா மாறிடுச்சு. Fifth one full toss ball leg சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு.
ஆ கண்டிப்பா ஃபீல்டர்ஸ் இருக்கிறாங்க.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருச்சு.
ஆ பார்த்து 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 பார்த்து
முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே தென்பாண்டி. ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டாருங்க. குயிக்காக இருந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலா மாறிடுச்சு. ஸோ இந்த டாட் பாலோட நாலு ஓவர் முடிச்சிருக்கீங்க.
பியூட்டிஃபுல் பவுலிங். வாத்தல் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்க கிள்ளனூர்.
Twelve balls only, thirty five runs.
மிச்சமுள்ள ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு ரன் அடிக்கணும். முப்பத்தி அஞ்சு ரன் அடிச்சா கிள்ளனூர் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க.
Thirty five ரன்ஸ்ங்க.
பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு.
டி அப்பா
அஞ்சாவது ஓவர் இந்த மேட்ச் ஓவரே சொல்லலாம். அந்த ஓவரை போட வந்திருக்காரு இங்க பாண்டியா.
ஸ்கோர் வந்து தேர்ட்டி ஒன்னு, முப்பத்தி ஒன்னு.
ஸ்ட்ரைக்ல தென்னவன். பன்னெண்டுக்கு முப்பத்தி அஞ்சு அடிக்கணும். Fifth over first one slower one leg cutter variation தெளிவாக போட்டு கொடுத்தாரு. ஸ்டெம்புக்கு மேலே வந்துச்சு, டாட் பாலா மாறிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் டாட் ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்க பாண்டியா.
பியூட்டிஃபுல்லா பால் வருதுங்க. அது லென்த் அண்ட் டெலிவரி.
செகண்ட் ஒன் அகைன் ஒரு திருகல் பந்து, பேட்ல நிக்கு, பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே விட்டுட்டாருங்க.
விட்டுட்டீங்க தலைவா.
மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ எடுத்து எரிஞ்சுட்டாங்க. ஸோ அதுக்குள்ள ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Third one leg cutter variation behind the ஸ்டெம்ப்ல திருப்பி இருக்காரு. பாயிண்ட்ல நல்ல ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
கண்டிப்பா செம்ம ஃபார்மேஷனுங்க.
அங்கே ரன் அவுட்டா இருக்கும்.
கூத்தினிப்பட்டி விட்டுட்டாருங்க விட்டுட்டாருங்க.
மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ பிடிச்சி அடிச்சிருந்தா ரன் அவுட்டா இருந்திருக்கும்.
உண்மையிலே ஃபீல்டர் சைடுல எந்த மிஸ்டேக்கும் கிடையாதுங்க.
தென்பாண்டியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கும். ஸோ அடிக்கல, அதன் காரணமா ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க.
ரொம்ப ஒரு லெத்தாஜிக்கலா விளையாடுறாங்க.
ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஷஃபிள் பண்ணி லெக் கட்டர் வேரியேஷன் உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் போய் கலெக்ட் பண்ணிடுவாரு. டாட் பாலா மாறிடுச்சுங்க இங்க.
வாழ்த்துக்கள் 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 தலைவா. சிற
Fifth one slower one பேட்ல நிக்கு. ஸோ கீப்பர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பா இருக்கும்.
கண்டிப்பா ரன் சான்சஸ் இருக்கு.
ரன் அவுட்டா மாத்திட்டாங்கங்க.
மேற்கு திசையாலோ மன்னனினந்தாகோ
ஸோ ரன் அவுட்ல தென்னவன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
Fifth last one ball. திரிகள் பந்து அடிச்சிருக்காரு.
கண்டிப்பா கையில உட்காரு நம்புறேன், பாப்போம்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா இல்லை கைக்கு போகுதான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சான்னு பார்த்தா boundary போயிருச்சுங்க.
ஆ போருங்க போருங்க, four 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 four
misfield பண்ணி பவுண்டரி போயிருச்சு. கடைசி பால்ல பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே தென்பாண்டி. இதோட அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே மிச்சம் இருக்கிற ஒரு ஓவருக்கு, அதாவது ஆறு பாலுக்கு இருபத்தி ஒன்பது ரன் அடிக்கணும்.
என்ன முப்பத்தி ஏழுங்க. வடமலா பொட்டிக்குன்னு சொல்லிடுறேன்.
ஸ்ட்ரைக்ல இருக்க போறது யங்ஸ்டார் பரணி. பவுலிங் ஸ்ட்ரைக்ல Ramesh. Last over first one. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப கீப்பர் ஃபீல்டர் கைக்கே போயிருச்சு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும்தான். ஒரு ரன் மட்டும். அஞ்சுக்கு இருபத்தி எட்டு. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல. லெக் சைடில் உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துருவாரு கண்டிப்பாக. ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா, ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. ஸோ இங்கே கீப்பரும் மிஸ் பண்ண, பேக்கப் ஃபீல்டரும் மிஸ் பண்ண, மூணாவது ரன்னும் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மூணு ரன் மட்டும். நாலுக்கு இருபத்தி அஞ்சு. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை.
ஆ செம்ம பந்து வீச்சுங்க, நிப்பாட்டியே விட்டாங்க.
ஃபீல்டர் கையிலே போயிருச்சு. ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
கிள்ளனூர் தான்
மூணுக்கு இருபத்தி நாலு. ஃபோர்த் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்ததை லெக் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு.
கண்டிப்பா இந்த பால் ஃபோர் தான், கண்டிப்பா சான்சஸ் கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே தென்பாண்டி.
ரைட், ரிமைனிங் த்ரீ
ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஷார்ட் பிச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. ஸோ மேட்ச் ஆல்மோஸ்ட் கூத்தினிப்பட்டி சைடாக திரும்பிருச்சு. பார்ப்போம். லாஸ்ட் ஒன் பால் பேட்ல நிக்கு, கீப்பர் மிஸ் பண்ண, பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ண, பவுண்டரி போயிடும்.
சூப்பருங்க. வரலாற்று சிறப்பம்சம் வாய்ந்த வெற்றியை பதிவு செய்த கூத்தனிப்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ஸோ பவுண்டரியே போனாலும் இந்த மேட்சை கூத்தினிப்பட்டி தான் வின் பண்ணுவாங்க. ஸோ ஃபோர்த் டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
தங்கு தடையில்லாமல் நாங்கள் விளையாடுவோம்.
Hard luck for Killanur.
எங்களுடைய